ஐயா எல்லாருக்கும் வணக்கம். நான் வேலூர் தொழில்நுட்ப கல்லூரியிலேருந்து வந்திருக்கோம்.
சரிங்க.
இது ஏற்கனவே நாங்கள் உங்களோட வந்து ரெண்டு முறை இதை பற்றி சொல்லியிருக்கோம்.
தம்பி நோட் தம்பி.
ம்.
மண்புழு உரம் தயாரிக்கிறத பற்றி முன்னாடியே சொல்லியிருக்கோம். நிறைய பேர் வந்து இதில் பங்கேற்றிருக்கீங்க.
ம்.
மண்புழு உரம்னா என்ன, மண்புழு உரத்தினுடைய பயன்கள்லாம் என்னன்னு முன்னாடியே சொல்லியிருந்தோம்.
ம். ம்.
அதனுடைய தொடர்ச்சியாக தான் வந்து உங்களுக்கு அந்த மண்புழு உரம் தயாரிக்கிறதுக்கான இந்த ஷீட்டு, இந்த தொழில்நுட்பம் என்னன்றதை லாஸ்ட் டைம் வந்தப்போ உங்களுக்கு சொல்லி கொடுத்தோம். அதை நீங்கள் கற்றுக்கிட்டு இப்போ நீங்கள் போட்டிருக்கீங்க.
ம்.
உங்களுடைய நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இதில் நல்லபடியாக வருதா இல்லை என்னென்ன கஷ்டங்கள் இருக்குது இதில் இப்போதைக்கு?
இதில் ஒரு கஷ்டம் இல்லை.
கஷ்டம் இல்லை.
கஷ்டம் இல்லை, கிடையாது, கஷ்டம் இல்லைல்ல.
கஷ்டம் இல்லை.
உங்களால் ஈஸியாக இதை வீட்டில் இருந்து செய்ய முடியுது, பராமரிக்க முடியுது.
ம் பராமரிப்பு கரெக்டாக. ஆமாம்.
ஏன்னா இந்த மண்புழு உரம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயத்தில் வந்து அதிகப்படியாக ரசாயன உரம் பயன்படுத்தி நிறைய சீர்கேடுகள், உடல் சீர்கேடுகள் நிறைய வருது.
மண் வளமும்
ரசாயன உரம் அதே மாதிரி வந்து நிறைய விலை விற்கிறாங்க.
மண் வளமும் பாதிக்குது பாதிக்குது
மண் வளம் மெயினாக பாதிக்குது. ஐயா சொன்ன மாதிரி கரெக்டாக மண் வளம் சுத்தமாக போயிடுது.
போயிடுது.
இன்னைக்கு நமக்கு மகசூல் வருது, நிறைய வருது மகசூல். இந்த ரசாயன உரம் போட்டால் இன்னைக்கு போட்டால் நாளைக்கு போனால் வயல்வெளியில் நல்லா பச்சையாக இருக்குது, நல்ல ஒரு மகசூலும் வருது.
ம்.
ஆனால் இன்னொரு பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த மண் வந்து மலடாயிடுது.
மண்ணினுடைய தன்மை. ஆமாம்.
எந்த பயிர் பண்ணாலையும் பயிர் வளருதுல அதில். ஏன்னா மண் வளம் சுத்தமாக கெட்டு போயிடுது. மண் நல்லா வளமாக இருந்தால் தான் நம்ம வந்து எல்லா பயிரும் நம்ம செய்ய முடியும்.
ஆமாம்.
ஸோ அதுக்காக ஒரு மாற்று இதுதான் வந்து நம்ம மண்புழு உரம்.
ஆமாம்.
இன்னைக்கு இயற்கை விவசாயம் வந்து ரொம்ப நல்லா வந்துட்டு இருக்கு.
ஆமாம்.
நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ராமநாதபுரம் இந்த ஏரியாவில் மிளகாய் சாகுபடி வந்து பேர் போன ஊர் வந்து நம்ம
ஆமா,
ஆமாம்.
ராமநாதபுரம்.
அது உண்மையிலே.
ஆமாம்.
அந்த மிளகாய் ராமநாதபுரம் மிளகாய் வந்து வெளிநாட்டுலேருந்து எல்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு போய் இதை விரும்பி சாப்பிட்றாங்க.
நீலமேகம் பேசி
ஸோ நிறைய பேர் இதை விரும்பி சாப்பிடும்போது நம்ம வந்து இந்த மிளகாய் சாகுபடியை வந்து இயற்கை உரம் மண்புழு உரம் போட்டு வளர்த்தா இன்னும் கொஞ்சம்
பேனா நீலமேகம். நீலமேகம்.
மகசூல் கூடும்.
அதனுடைய மகசூல் கூடும்,
ஃபோர் ஃபோன் நம்பர்
நோய் நோ-
அதனுடைய
தொண்ணூற்றேழு
நோய்கள் வராது.
குவாலிட்டி நல்லா வரும்,
ஐம்பத்தொன்று
வாழ்க்கை நல்லா இருக்கும்.
குவாலிட்டி நல்லா வரும், விரும்பி வாங்குவாங்க.
ஜீரோ ஜீரோ நாற்பத்தி நாலு நாலு முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது.
ஏன்னா வெளிநாட்டில் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இந்த இயற்கை வழி விவசாயத்தில் விளைந்த பொருட்கள் தான் விரும்புகிறாங்க வெளிநாட்டில்.
என்ன கம்யூனிட்டிங்க? சேரர். முந்நூற்றி எண்பத்தி ஒன்று. பிசி.
ம்.
இப்போ இந்தியாவிலேயும் அந்த மாதிரி தான்.
கையெழுத்து.
என்ன ரசாயனத்தை போட்டு கேன்சர் போன்ற வியாதிகள்லாம் வருது.
ம்.
அதனால் இயற்கை வழி விவசாயத்தில் விளைந்த பொருட்களுக்கு நம்மள மதிப்பு.
மதிப்பு கூடாது.
ஸோ அதுக்காக தான் இதை வந்து நம்ம எல்லாருமே ஒவ்வொரு விவசாயம் அவங்களுடைய நிலத்துல இந்த மாதிரி ஒரு ரெண்டு தொட்டியோ மூணு தொட்டியோ எப்படியும் நம்ம எல்லாத்தையும் மாடு இருக்கு.
ம்.
ஸோ இந்த மாட்டுல இருந்து
ஆமாம்.
நில்லுங்க
வர கழிவுகளை எப்படியும் குப்பையில போட போறோம்.
ஆமாம்.
நீங்கள் கையெழுத்து போட்டுருங்க, கையெழுத்து போட்டுருங்க,
அதை வந்து ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த மண்புழுவை பயன்படுத்தி இந்த மண்புழு உரமா நம்ம செஞ்சோம்னா அந்த மண்புழு உரத்துக்கு நல்ல பலன் இருக்கு.
கையெழுத்து போட்டு நில்லுங்க, போட்டுருங்க காட்டுங்க.
மண்புழு உரம் போட்ட மிளகாயோ நெல்லோ இல்லை காய்கறி பயிர்களோ நீங்கள் ம ம இதில் போய் பார்க்கும்போது அதனுடைய பலன் இருக்குன்னு தான் சொல்லி ஒரு அறுபது விவசாயிகளை தேர்ந்தெடுத்து எல்லாருக்கும் அதுக்கான இடுபொருட்களை போன டைம் வந்தப்போ கொடுத்துட்டு
இதில் வீடியோ குவாலிட்டி கம்மியாக இருக்குது, நீ எடு.
நகர்
போயிருந்தேன்.
I C I C I.
எல்லா விவசாயிகளும் அதை பயன்படுத்தி எல்லாருமே நல்லா போட்டிருக்கீங்க, நல்லா
ம்.
அப்படி போய் நில்லுங்கண்ணா
வந்துட்டுருக்கு.
ம்.
நீங்கள் இதையே இன்னும் மேலும் நல்லபடியாக செய்து
ஓரமாக போட்டு
நவீன
முன்னாடி முன்னாடி போயிருங்க.
நல்ல ஒரு மண்புழு உரம் இன்னும் கொஞ்சம் நிறைய தயாரித்து உங்கள் வயலில் போடுறதுக்கு போக அதிகமான மண்புழு
நவீன், இந்த குவாலிட்டி கம்மியாக இருக்குடா.
எடுறா எடுறா.
உரத்தை நம்ம வெளியவும் நண்பர்களுக்கு
ம்.
ப்ரெஸ்ஸில் இந்த மாதிரி போட மாட்டாங்க.
கொடுக்கலாம், இல்லை விற்கலாம்.
ம்
நம்ம இது இது ஒரு பிஸ்னஸாகவே பண்ணலாம்.
உந்தில் எடு அப்படியே வீடியோ நான் எடுக்கிறேன். அப்படியே
இந்த ஃபோட்டோ எடுப்பா.
நம்ம நிலத்துக்கும் போடலாம், இது ஒரு பிஸ்னஸாகவும் பண்ணலாம்.
ஆன் பண்ணி கொடு என்கிட்ட.
அதே மாதிரி இதுக்கு ஆட்கள் அதிகமாக தேவையில்லை. நம்ம இப்போ பெரிய விவசாயத்தில் பெரிய பிரச்சனையே ஆட்கள் பிரச்சனை தான் கிடைக்காம.
இந்தா
இதுக்கு அந்த மாதிரி கிடையாது.
இந்தடா
காலையில் வீட்டில் இருக்கிற பெண்களே இதை செய்யலாம்.
ம்.
பெண்களுக்கு ஒரு நல்ல ஒரு சுயதொழிலாக இந்த மண்புழு உரம் தயாரிக்கிறது வந்து அதனால தான் வந்து இதை நம்ம இந்த ராமநாதபுரம் ஏரியாவில் நிறைய பண்ணணும்.
நவரு அப்படியே.
நல்ல மென்மேலும் வளரும். ஒரு டன்னு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு சாதாரணமாக போகுது. நல்ல தரமான மண்புழு உரம் வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு மார்க்கெட்டில் விற்கிறாங்க.
ம்.
ஸோ அதனால வந்து இந்த கழிவை ஒரு நல்ல ஒரு பொருளாக மாற்றி அந்த பொருளை நம்ம வந்து ஒரு விவசாயம்.
சரி,
ஸோ இது ஒரு சுயதொழில், நல்ல விவசாயிகளுக்கான சுயதொழிலாக இருக்கணும்னு தான் எல்லா விவசாயிகளுக்கும் சொல்லி கொடுத்தோம். ஸோ இந்த இது தொழில்நுட்பத்தை நல்லபடியாக கற்றுக்கிட்டு நீங்களும் பலன் அடையணும்.
பாஸ்வேர்டு ஓப்பன் ஆச்சா?
உங்களை சார்ந்த விவசாயிகள், அதாவது பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் இதை சொல்லி கொடுத்து
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாஸ்வேர்டு எப்போ போட்ட?
நல்ல, அதாவது உதாரணமாக இந்த ஒரு
போடுவிடா நான்
ஆ
ஊர் ரெண்டு ஊரை செலக்ட் பண்ணியிருக்கோம் முதல்ல.
ம்.
கூட ஆன் பண்ணுறேன்.
இந்த ரெண்டு ஊர் முழுசு முழுவதுமாக மண்புழு உரத்தில் நல்லா மேலோங்கி பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சதுன்னா அடுத்தது மொத்த ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற எல்லா விவசாயிகளுக்கும்
தேவையில்ல தேவையில்ல இது ஆன்லைன்
அந்த ஒரு ஆர்வத்தோட அந்த வந்து
இந்த தொழில்நுட்பத்தை நம்ம கொண்டு போகணும். இப்போ நீங்கள் கொண்டு போகணும். இப்போ நம்ம வந்து ஒவ்வொன்றுத்தையும் செய்யறதை விட நீங்கள் ஒரு பத்து பேருக்கு சொன்னீங்கன்னா அந்த பத்து பேர் வந்து நாங்கள் இடுபொருட்கள் கொடுக்குறோம்.
சரி.
எத்தனை பேர் வந்தாலையும் எத்தனை பேருக்கு வந்து எல்லாம் இன்ட்ரெஸ்டாக இருக்கும், நாங்கள் இதை பயன்படுத்துகிறோம்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கான இடுபொருட்கள் நாங்கள் வேலூர் தொழில்நுட்ப கல்லூரி மற்றும் இந்த டிபிடி சார்பாக உங்களுக்கு தொழில்நுட்பமும் சொல்லிக் கொடுக்குறோம், அதுக்கான இடுபொருட்களும் கொடுக்குறோம், எப்படி செய்யறதுன்னு சொல்லி கொடுக்குறோம். நீங்கள் அதை கேட்டு கரெக்டாக பண்ணி மற்ற விவசாயிகளுக்கும் நீங்கள் இதை எடுத்துகிட்டு போகணுன்றது தான் எங்களுடைய நோக்கம். இப்போ நீங்கள் பண்ணியிருக்கீங்க.
கண்டிப்பாக. ஆமாம்.
அடுத்தது இதை வந்து ஒரு பத்து பேர்கிட்ட போய் சொல்லுங்கள். உங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு பத்து பேர்கிட்ட இந்த மாதிரி இருக்குது, நல்லபடியாக இருக்குது, இது செஞ்சோம்னா இந்த மாதிரி நம்ம ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு டன்னு வந்து விற்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம அவர் பழனீஸ்வர் அவருக்கே கூட நம்ம தயாரிக்கிற உரம் அவர் எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஸோ அவருக்கு நம்ம விற்கலாம். அதை விற்று நம்ம அதுலேருந்து ஒரு பைசா வரப்போகுது.
ஓகே.
நம்ம நிலத்தையும் நம்ம நல்லபடியாக பாதுகாக்க போகிறோம். ஸோ இது மாதிரி நிறைய பலன்கள் இருக்குது இந்த மண்புழு
ஆனால் இங்கே உள்ளவங்களுக்கு எல்லாரும் விற்கிற மாதிரி வராது சார். எல்லாத்துக்குமே நிலம் அதிகமாக இருக்கனால பயன்படுத்தணும்.
நிலம். அதான் நீங்க பயன்படுத்துங்க, நீங்க பயன்படுத்திட்டு போக அதிகமா இருந்தது.
சரி, இருந்தால் கொடுங்க, பக்கத்தில் கொடுங்க நிமிஷம்.
இப்ப நீங்க பயன்படுத்திட்டு நல்லபடியா பண்ணா உங்களுக்கு ஷெட்டு கூட நாங்க போட்டு தரோம். இப்ப நான் சார் இதை விட எனக்கு அதிகமா சாணம் இருக்கு, கழிவுகள் எங்களுக்கு நிறைய இருக்கு, நான் இதை விட அடுத்த லெவல்ல நான் போறேன் சார், இதை பிஸ்னஸா நான் எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஷெட்டு மாதிரி போட்டு அந்த ஷெட்டுக்குள்ள தொட்டி கட்டி நாங்க ஏற்பாடு பண்றோம் அதுக்கு.
ம்.
ஸோ அப்போ நீங்கள் அதிகமாக பயன் அதிகமாக வரும் உங்களுக்கு, அதை நீங்கள் விற்கலாம்.
ம். ம்.
ஸோ நீங்கள் வந்து ஒரு சுயதொழிலாக இதை மாற்றி ஒரு வருமானத்தை ஈட்டு ப இது பண்ண பெருக்கக்கூடிய ஒரு வழிவகை செய்யறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம்.
பண்ணலாம். ஆமாம்.
இதை நல்லா பண்ணியிருக்கீங்க இப்போதைக்கு. நீங்கள் இதை இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணி பல பேருக்கு இதை எடுத்துகிட்டு போய் இது ஒரு நல்ல லாபகரமாகவும் நம்ம மண் வளத்தை காக்கக்கூடிய ஒரு பொருளாகவும் மாற்றி எல்லாருமே இயற்கை வழி விவசாயத்துக்கு நம்ம வந்து மாறணும்.
ம்.
அதாவது செயற்கை உரம் கெமிக்கல்ஸை கொஞ்சம் கம்மியாக பயன்படுத்தணும். கெமிக்கல்ஸை அதிகமாக பயன்படுத்தணும். யூரியா, சூப்பர் பாஸ்பேட் போன்ற உரத்தை வந்து கொஞ்சம் குறைக்கணும்.
போதும்டா.
அதுக்காக நான் முழுசும் குறையின்னு சொல்லலை, முழுசாக குறைச்சாலும் கஷ்டம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம குறைப்போம், கொஞ்சம் கொஞ்சமாக குறைப்போம். நீங்கள் இதில் பலன் அடைஞ்சதுன்னா அடுத்தது உங்களுக்கு பஞ்சகாவியா ப்ரிப்பரேஷனு அந்த மாதிரி நிறைய இன்னும் நிறைய தொழில்நுட்பம் இருக்குது.
ம்.
விவசாயம் வந்து என்றைக்கும் தோற்று போகிறதில்ல.
ஜூம் ஆக மாட்டேங்குது,
ம்.
விவசாயம் வந்து ஆத்மார்த்தமான ஒரு தொழில்.
ஜூம் ஆக மாட்டேங்குது பாரு.
சொல்லு.
டேய் அவ்வளோதான்டா.
விவசாயம் இல்லைன்னா யாருமே கிடையாது.
கிடையாது.
டாக்டரும் கிடையாது, என்ஜினியரும் கிடையாது, வக்கீலும் கிடையாது, உயிர் கிடையாது.
டேய்.
உயிர் கிடையாது.
விவசாயம் இல்லைன்னா வாழ முடியாது மனிதர்கள்.
ஆமாம்.
ஸோ அந்த விவசாயம் வந்து நல்லபடியாக விவசாயம் பண்ணி நல்ல ஒரு லாபம் தரக்கூடியதுன்றதுக்காக தான் நம்ம இந்த தொழில்நுட்பம் எல்லாம் நிறைய இருக்குது. நீங்கள் இதில் நல்லபடியாக இதை செஞ்சீங்கன்னா அடுத்தது பஞ்சகாவியா இருக்குது, அடுத்தது வேறு நிறைய தொழில்நுட்பம்லாம் இருக்குது.
ம்.
அந்த தொழில்நுட்பத்தை எல்லாம் சொல்லி கொடுக்குறோம். ஸோ கடைசியில் எங்களுக்கு என்னன்னா ராமநாதபுரம் பின்தங்கிய மாவட்டம்னு யாருமே சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது. ம்.
ராமநாதபுரத்தில் நல்ல மிளகா வருது, நல்ல பருத்தி வருது, நிறைய காய்கறிகள் பயிர் பயிரிடுறாங்க. எதனால? நிறைய தொழில்நுட்பம் வந்து அவங்க கற்றுக்கிட்டாங்க.
ம்.
அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவங்க வந்து விவசாயத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறாங்க. அப்படின்னு வரும்போது அது ஒரு உங்களுக்கும் பெருமை, அதை சொல்லி கொடுத்து எங்களுக்கும் அது ஒரு பெருமை.
எங்க? ம்.
தமிழ்நாடு ராமநாதபுரத்தை நோக்கி வரணும். நிறைய வெளிநாட்டு மக்கள்லாம் வந்து உங்கள் மிளகாயை வந்து பார்த்துட்டு போகிறாங்க.
ம்.
நிறைய கம்பெனிங்க வருது. அன்னைக்கு எல்லாருமே வந்து உங்கள் பொருள் தரமாக இருந்ததுன்னா நீங்கள் விலையை ஃபிக்ஸ் பண்ணலாம்.
ம்.
எனக்கு இந்த விலை, என் மிளகாய்க்கு இந்த விலை, ஏன்னா என் மிளகாய் தரமாக இருக்கு, என் மிளகாய் இயற்கை விவசாயத்தில் விளைந்த மிளகாய், நான் இவ்வளோ தான் கொடுப்பேன்னா அன்னைக்கு அவன் வாங்கிட்டு போவான்.
ம்.
அதனுடைய வேல்யூ அவனுக்கு தெரியும், இயற்கை வழியில் விளைந்ததுன்னா. இன்னைக்கு நீங்கள் ரசாயன உரம் எல்லாம் போட்டு போடும்போது எல்லா இடத்துலையும் விளையிற மாதிரி தான் நீங்களும் பண்ணுறீங்கன்ட்டு சராசரியாக ஒரு ரேட்டை போட்டு தான் வாங்குறதுக்கு எல்லாருமே வருவாங்க.
ம்.
இதே நம்ம பொருள் தரமாக இயற்கை விலையில வந்ததுன்னா நம்ம ஃபிக்ஸ் பண்ணலாம் ரேட்டை. ஸோ அதுக்காக தான் இந்த இந்த உரம் மண்புழு உரம் தயாரிக்கிறத நம்ம வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்தோம். அதை நல்லா ஃபாலோ பண்ணுறீங்க. இன்னும் கொஞ்சம் நீங்கள் நல்லபடியாக பண்ணி அதில் என்னென்ன உங்களுக்கு சந்தேகங்களோ இல்லை என்னன்றது நீங்கள் தெரிவிச்சிங்கன்னா நாங்கள் உங்கள் சந்தேகங்கள் நிவர்த்தி பண்ணுறோம். இதை பயன்படுத்தி மற்றவங்களும் பயனடைகிற மாதிரி செய்யணுன்றது தான் எங்களுடைய வேண்டுகோள்.
ம்.
நன்றி.
நன்றிங்க.